அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சியாகக்கூடிய குரு பகவானினுடைய பலன்கள் தான் இந்த பதிவு. கடகம் ராசிக்காரர்களை கடகம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து, அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது பதினொன்றாவது இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசியிலிருந்து பதினொன்றாவது இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு மதிப்பினை பெற்றுத் தருவார், லாபத்தை பெற்றுத் தருவார். மூத்தோர்கள் வழி ஆதரவு உண்டு. சமுதாயத்தில் உயர்ந்தோர்களது அனுசரணையும் அரவணைப்பும் கிடைக்கும். அதே போல மூத்தோர் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பல கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். மேலும் அவர் பதினொன்றாவது இடத்திலிருந்து மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களை பார்வை செய்கிறார். உங்களுடைய முயற்சி, வீரியம், தைரியம் என்ற ஸ்தானத்தை பார்க்கும் குரு பகவான் உங்களை நிதானமாக இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொள்ளும் அளவுக்கு திறமைசாலியாக மாற்றி சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. காதல் வெற்றி பெறும். புதிய காதல்கள் மலரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஆண்டு. பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் நல்ல முறையில் மதிப்பினை பெற்று தேர்ச்சி பெறுவீர்கள். அதே போல நீங்கள் நினைத்த கல்லூரியில் நினைத்த படிப்பினை தேர்ந்தெடுத்து படிக்க உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஏழாவது இடத்தை பார்வை செய்வதனால் இதுவரை தொழிலில் இருந்து வந்த விரோதிகள் அனைத்தும் நண்பர்களாகி விடுவார்கள். நண்பர்களால் உதவி கிடைக்கும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். திருமணத்தில் தோஷம் தோஷம் தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு வரன் அமையவில்லை என்று எதிர்பார்த்து இதுவரைக்கும் தட்டி கழிச்சுட்டே போயிட்டு இருந்த திருமணம் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் விருப்பப்பட்டதுக்கு ஏற்றவாறு உங்களுடைய படிப்பு, அந்தஸ்து ஆகியவற்றிற்கு தகுந்த வரன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு திருமணம் நடைபெற காலம் வந்துவிட்டது. இதில் திருமணமாகாத அனைவருக்கும் திருமணம் நடைபெறும். அதே போல பதினொன்றாவது இடத்தில் இருப்பதனால் இரண்டாம் தார திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இரண்டாவது திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதனால் வங்கிகளில் கடன் வாங்க வேண்டும் என்று இவ்வளவு நாள் எண்ணி எண்ணி நடையாக நடந்து லோன் செலெக்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் இப்போ நல்ல நேரம் தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் நடைபெறும் குருப்பெயர்ச்சியானது வங்கிகளில் உங்களுக்கு கடன் பெற்று தொழில் நடத்துவதற்கு செலெக்ஷன் செய்து கொடுக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அதே போல் கடன் வாங்கியவர்கள் கடனை கட்டிவிடுவீர்கள். இதுவரை வட்டி கட்டி கொண்டிருந்த அனைவரும் இனி கடனை முழுமையாக முடித்துவிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஆக இத்தகைய சிறப்பான குரு பெயர்ச்சி சிறப்பான பலனை தரும் என்பதை கடகராசி அன்பர்களுக்கு இந்த நிலையில் நான் இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து எந்த ஒரு நற்பலனும் கிடைக்கும். இந்த கோச்சார பலன் என்பது தசாபுத்தியை பொறுத்தே பலன் கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பம் உள்ள நபர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை பதிவிட்டுள்ளேன். இந்த வாட்ஸ்அப் எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதக பலன் கேட்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.